ஏற்றவிடு, திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றவிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திராவிட மாடல் ஆட்சியை கண்டிக்கின்றோம்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விடியா அரசை கண்டிக்கிறோம், விடியா அரசை கண்டிக்கிறோம். திராவிட அரசை கண்டிக்கிறோம், திராவிட அரசை கண்டிக்கிறோம். தீபத்தை ஏற்றவிடு, தீபத்தை ஏற்றவிடு. திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்றத்தில் தீபத்தை ஏற்றவிடு, தீபத்தை ஏற்றவிடு, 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 ஏற்றவிடு. திருப்பரங்குன்றத்தில் தீபத்தை ஏற்றவிடு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பாஜகவின் ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திராவிட அரசை கண்டிக்கிறோம், திராவிட அரசை கண்டிக்கிறோம். விடியா அரசை கண்டிக்கிறோம், விடியா அரசை கண்டிக்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
பேசணும். இது இப்ப திருப்பரங் திருப்பரங்குன்றத்துல வந்துட்டு கோர்ட் அனுமதி கொடுத்துமே தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்ற வேணாம்னு சொல்றாங்க. அதை கண்டிச்சு இப்ப ஆர்ப்பாட்டம் நட நடத்திட்டு இருக்கிறோம். ஆனா இன்னுமே வந்து தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வேணும்னா இதை விட பெரிய அளவுல வந்து மறியல் போராட்டம் எல்லாமே நடைபெறும்னு நாங்க அறிவிச்சுக்கிறோம். இப்ப வந்து தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்துல இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். திருப்பரங்குன்றத்துல கோர்ட் அனுமதி கொடுத்துமே தீபத்தூண்ல தீபம் ஏற்ற முடியாத அளவுக்கு அவங்க வந்துட்டு விட மாட்டேங்கிறாங்க. அதனால வந்துட்டு மாநில தலைவர்ல இருந்து ஹெச் ராஜாவும், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன்ஜி அவங்களுமே, இளைஞரணி தலைவர் வந்துட்டு எஸ் ஜி சூர்யா அண்ணா எல்லாத்தையுமே கைது பண்ணி இப்ப விடுவிச்சிருக்காங்க. ஆனா எப்ப தீபத்தூண்ல தீபம் ஏற்ற விடுவாங்களோ அது வரையுமே ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டுதான் இருக்கும். எல்லா ஊர்லயுமே எல்லா மாவட்டங்களையுமே பாஜக தலைவர்கள் எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலுமே நாங்க எல்லா பக்கமே பண்ணுவோம். அதாவது வந்து முருக கடவுளுங்கிறது பெரிய ஒரு சக்தி வாய்ந்த கடவுள். அவரோட மலையில வந்துட்டு தீபத்தூண்ல வந்து தீபம் ஏற்ற வேணாம்னு சொல்றதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. அது பொதுமக்களுடைய ஒரு இது, அதை வந்து யாரும் தடுக்கவும் முடியாது. தீபத்தூண்ல தீபம் ஏற்ற வரையுமே இந்த போராட்டம் நடைபெற்றுட்டு தான் இருக்கும். நான் வந்து தாராபுரம் நகர தலைவர் ரங்கநாயகி.
ஜென்ரலாக எப்படி போலீஸ் தனியாக, போலீஸ் தனியாக இது? எதுக்காக பண்ணுறீங்க?
இது அதான் ஆ பேட்டி வேணால் சும்மா லோகோ இல்லாமல் எடுத்துக்கலாம், மைக் போட்டு எடுத்துக்கலாம்.
இருக்குது.